ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பாசிப்பருப்பு பன் தோசை தான் பண்ண போகிறோம். இந்த பாசிப்பருப்பு பன் தோசை ரொம்ப சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும். இந்த பாசிப்பருப்பு பன் தோசையை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பாசிப்பருப்பு பன் தோசை பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பை ஒரு 2 மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட 2 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நைஸாக அரைச்சதை ஒரு பவுலில் மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போது ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பாதி தக்காளியையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கேரட்டை துருவிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கலாம். சோடா உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்காங்க. நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை. இப்போ பன் தோசைக்கு மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுப்பில் ஒரு ஆப்பச்சட்டி வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ மேலே கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 2 நிமிஷமாக ஒரு சைடு நல்லா வெந்திருக்கு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா வேகிற வரைக்கும் வேக வச்சிடலாம். ரெண்டு சைடுமே நல்லா வெந்து சூப்பராக பாசிப்பருப்பு பன் தோசை ரெடி ஆயிருச்சு. இந்த பாசிப்பருப்பு பன் தோசையை பிரேக்ஃபாஸ்ட்டாவோ டின்னராகவோ சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா பஞ்சு போல் சாப்பிட்டா வந்திருக்கு. இது தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, கொத்தமல்லி சட்னி, எந்த சட்னி வச்சு சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.